ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல பார்ட்டி வியர் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி silk saree பார்க்குறோம். ஒரு த்ரீ ஷேட்ஸில் பார்க்குறோம், ரெண்டு டிசைன்ஸு. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். Saree வந்து normal wash without iron use பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்கும் silk saree. உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல்லே நல்லா கொஞ்சம் grand look, top and bottom border வச்சுருக்கோம். பாடி ஃபுல்லும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கும். நல்லா கொடி கொடியாக இந்த அரும்பு மாதிரி போட்டு டிசைன்ஸ் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளோரல் டிசைன் இல்லாமல் அப்படியே உங்களுக்கு அப்படியே லைனாக வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். ரெண்டுமே நான் ஒன்று ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா நேவி ப்ளூவில் லைட் ப்ளூ உங்களுக்கு வச்சு பார்டர் வச்சு வந்திருக்கும். பார்டரில் இல்லை கொஞ்சமாக பட்டையாக உங்களுக்கு சரியும் கொஞ்சம் தாளம்பு டிசைன் வச்சு வந்திருக்கும். இதோட பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கிராண்டாக இருக்கும். ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல ஒர்க்கு ஜகாட் ஒர்க் பண்ணியிருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸுமே ஹெவி ஒர்க் பண்ணியிருக்கும். ப்ளவுஸும் பல்லும் ஒரே மாதிரி உங்களுக்கு இருக்கும். பாடி ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்திருக்கும். கொடி கொடியாக உங்களுக்கு போட்டிருக்கும். இது ஃபுல்லுமே பூ டிசைன்ஸ் தான், எதுவுமே உருவம் இல்லாமல் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைனில் all over India free shipping பண்ணுறோம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். டார்க் ஷேட்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடி டிசைன் இல்லாமல் உங்களுக்கு ஜிக்ஸாக், அது வெறும் லைன் வந்து ஒரு டார்க்கு ஒரு லைட் அப்படி போட்ட மாதிரி டார்க் ஷே அதாவது டார்க்காக ஒரு ஜரி ஒர்க்கும் லைட்டாக வந்திருக்கும். இதுவுமே பல்லு சேம் டிசைன்ஸ் தான், சேம் பேட்டர்ன். இது வந்து கட் பண்ணுற இடம் அந்த பிளைனாக இருக்கிறது. அடுத்தது வந்து ப்ளவுஸு. முந்திக்கு அப்புறம் தான் ப்ளவுஸ் வந்து தாராளமாக ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட் இருக்குது. ஒரு மீட்ரு இருபது ஒன்று புள்ளி இருபது சென்டிமீட்டர் வருது. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். எங்களுக்கு கிளாத் வேணும்னா தாராளமாக இதில் வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போனாவே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்டருக்கு மேலே தான் வரும். நல்லா ரெட்டு, நல்லா ரெட்டில் பிங்க் ஜரி வச்ச மாதிரி இருக்கும். மொத்தம் சிக்ஸ் கலர்ஸ் தான் இருக்குது. கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆர்டர் பார்த்துட்டு ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இந்த பீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். ஒரு இந்த த்ரீ ஷேட்ஸும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு க்ரீன் ஒன்று இருக்கும், ரொம்ப டார்க் ப்ளூ ஒன்று வருது, அப்புறம் பிங்க் ஷேடில் ஒன்று வரும். மெரூன்னு எல்லாமே இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.